Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மாசி மகம் திருக்கோஷ்டியூர் தெப்பத் திருவிழா விளக்கு எடுக்கும் முறை. போன வருடம் நான் எடுத்து வந்த விளக்கு சௌமிய நாராயண பெருமாள் எனது வேண்டுதலை நிறைவேற்றினாரா, அவசியம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இந்த திருக்கோஷ்டியூரில் அந்த மாசி மகம் தெப்போற்சவம் மிகவும் சிறப்பாக விமர்சையாக நடைபெறும். வெறும் தெப்போற்சவம் மட்டும் கிடையாது, மக்கள் கடலலை என அங்கு வந்து வருவாங்க. கூட்டம் அவ்வளோ அதிகமாக இருக்கும். விளக்கு எடுக்கும் வைபவம் அங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. நம்ம ஏதாவது நடக்கணும் அப்படின்னு இந்த சௌமிய நாராயண பெருமாளிடம் வேண்டுதல் வச்சு அங்கு போய் மற்றவர்கள் ஏற்றிய அந்த நிறைவேறின விளக்கை நம்ம எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தால் நம்ம வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். நிறைவேறியவுடன் அடுத்த வருடம் இதே மாசி மகத்தன்று அந்த கோவிலில் போய் அந்த விளக்கை, நம்ம நிறைவேறின விளக்கை அங்கே போய் செலுத்திடணும். நான் வேண்டிக் கொண்டு விளக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றினாரா அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோஷ்டியூர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இந்த திருக்கோஷ்டியூர் வந்து இருக்கின்றது. பல்வேறு சிறப்புகள் இந்த கோவிலில் வந்து நடந்திருக்கின்றது. சிறப்பு மிக்க புராணங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து நடைபெற்றிருக்கின்றது. அதை பற்றிலாம் நம்ம வந்து அடுத்து ஒரு விரிவான ஒரு வீடியோவில் இந்த திருக்கோஷ்டியூரின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இங்கு இருக்கக்கூடிய பெருமாள் மிகவும் அழகுற காணப்படுவதால் அவருக்கு அந்த சௌமிய நாராயண பெருமாள் அப்படின்னு பெயர் வந்திருக்கின்றது. இந்த கோவிலில் கங்கைக்கு நிகரான மாசிமக கிணறு அப்படின்ற ஒரு தீர்த்தம் வந்து இருக்கின்றது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் அந்த மாசி மகத்தன்று தெப்போற்சவம் மிக மிக விமர்சையாக நடைபெறும். அன்றைய தினம் அந்த தெப்ப குளத்தை சுற்றிலும் மக்கள் வந்து விளக்கேற்ற வந்து அவ்வளவு பெண்கள் வந்து வருவாங்க. அந்த விளக்கு வைக்க கூட இடம் இருக்காது, விளக்கு ஏற்றுவதற்கு கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த தெப்பக்குள கரையை சுற்றி அவ்வளோ ஒரு கூட்டம் வந்து இருக்கும். எங்கெங்கே இருந்தோ வருவாங்க. இதற்காக வெளிநாடுகளில் இருந்து கூட வருகின்றவர்கள் இருக்கின்றார்கள். வெளி மாநிலம், வெளி மாவட்டம், இந்த மாதிரி பல்வேறு ஊர்களில் இருந்தும் இந்த கோவிலுக்கு அந்த மாசி மகத்தன்று நிறைய பேர் வந்து வருவாங்க. ஏன்னா அந்த விளக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த தெப்ப குளத்தில் வந்து அடுத்தவர்கள் ஏற்றிய விளக்கை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு விளக்கை நீங்கள் வேண்டுதல் வச்சு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேண்டுதலை சௌமிய நாராயண பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். மீண்டும் அடுத்த வருடத்திற்குள் அந்த நிறைவேறின நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அந்த விளக்கு நிறைவேறிச்சுன்னா அதை கொண்டு வந்து நீங்கள் மறுபடியும் ஏற்றணும். இதுதான் வந்து அங்கு வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரியான சுழற்சியான முறையில் அது ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம், ஒரு அதிர்ஷ்டம். அப்படி ஒருத்தவங்களுக்கு நிறைவேறின ஒரு விளக்கை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்றதான் இங்கே நடைபெறக்கூடிய ஒரு அழகான வைபவம். நான் எப்படி போன வருடம் வந்து அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் எனது இரு மகள்களும் மூன்று பேரும் மூன்று வேண்டுதல் வச்சு மூன்று விளக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ஒருத்தவங்க ஒரு வேண்டுதல் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு ஜோடி விளக்குக்கு ஒரு வேண்டுதல். நீங்கள் வந்து எத்தனை ஜோடி விளக்கு வேண்டுமானாலும் எடுத்துகிட்டு வரலாம். அதற்காக நீங்கள் லைனாக சொல்லாதீங்க. ஒரு வேண்டுதல் மேக்சிமம் வைக்கிறது தான் சிறப்பு. இந்த மாதிரி நானும் எனது பொண்ணுங்களும் மூணு விளக்கு மூணு வேண்டுதல் ஆளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். அதில் எத்தனை வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்றத நான் கடைசி சொல்கிறேன். பாருங்கள், இதுதான் அந்த விளக்கு. மூன்றும் இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ளே போட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம தினந்தோறும் அதை வந்து வழிபடணும். இந்த மாதிரி மஞ்சள் துணியில் அது வந்து ஓயாமல் திறந்து திறந்து நம்ம அதை பிரிச்சுலாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி திறந்து நீங்கள் தீப தூப ஆராதனையில் காண்பித்து திருப்பி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மஞ்சள் துணியில் போட்டு ஒரு வேண்டுதலுக்கு ஒரு ஜோடி விளக்கு அங்கே ஏற்றி வச்சுருப்பாங்க. எல்லாருமே ரெண்டு ரெண்டு விளக்காக தான் ஏற்றிருப்பாங்க வேண்டுதல் விளக்கு. அதை ரெண்டையும் நம்ம எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் துணிக்குள்ளே போட்டு முடித்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். அது எப்படின்றத இப்போ வந்து பார்ப்போம். அங்கே வந்து நம்ம எது எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்லை. எல்லாமே அங்கே வந்து கடைகளில் வந்து இருக்கும். நம்ம வீட்டில் இருந்தும் எடுத்துகிட்டு போகலாம். அந்த புதிதாக விளக்கு தான் வந்து நம்ம அங்கே போய் ஏற்றுவதற்கு வாங்கணும். பழைய விளக்கை வந்து ஏற்றக்கூடாது. பழைய விளக்கு மற்றவர்கள் ஏற்றியிருப்பாங்க, அதைத்தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ நீங்கள் முதல் முறை போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து, ஏழு, பதினொன்று, ஒன்பது இந்த வருஷப்படி நீங்கள் முதல்ல நீங்கள் புதிதாக அந்த அகல் விளக்கு வாங்கி ஏற்றி வச்சிடணும். அந்த கோவில் தெப்ப குளத்தில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அக்கம் பக்கத்தில் ஏற்றிருப்பாங்க. பழைய விளக்கு ஏற்றிருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு அவங்க வந்து ஏற்றி வச்சுருந்தாங்க அப்படின்னா, பழைய விளக்காக இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட கேட்கலாம், இதை நிறைவேறின விளக்கா அப்படின்னா அவங்க ஆமாம் நிறைவேறினதுன்னா நிறைவேறினதுன்னு சொல்லுவாங்க. இல்லை நிறைவேறாதுன்னா நிறைவேறாத விளக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிறைவேறிய விளக்காக இருந்தால் அந்த விளக்கை வந்து நான் எடுத்துக்கிறேன்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அதை வந்து நம்ம நன்றாக அவங்க ஏற்றி கொஞ்சம் நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த விளக்கை வந்து எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு வந்து நிறைய போட்டிகள்லாம் இருக்கும். நிறையா பேர் நான் சொல்லிட்டேன் நீ சொல்லிட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் சண்டையெல்லாம் போட்டுக்காதீங்க. ஒருத்தவங்க அதை வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஒருத்தவங்ககிட்ட போய் கேட்டு நிறைவேறின விளக்கான்னு நீங்கள் அதை வந்து எடுத்துக்கிறலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சண்டை போட்டு நம்ம வந்து வாங்கக்கூடாது. இப்போது அந்த விளக்கு வந்து எரிந்து முடிந்ததுக்கப்புறமா அந்த கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கும் பொழுதே என்ன செய்யணும், அதில் வந்து காசு ஒரு ஜோடி விளக்கில் வந்து நீங்கள் காசு போட்டுறணும். ஒற்றை விளக்காக எடுக்கக்கூடாது. அவங்களே ரெண்டு விளக்காக தான் எடுத்துகிட்டு போய் ஏற்றிருப்பாங்க. அந்த ரெண்டு விளக்கையுமே நீங்கள் எடுக்கணும். ஒன்றில் வந்து ஒரு ரூபாய் நாணயமோ அது ரெண்டு ரூபாய் நாணயமோ அதில் போட்டுட்டு இன்னொரு விளக்கை வச்சு அப்படியே அந்த இன்னொரு விளக்கை குப்பரை கவுத்து மூடி அதை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் சுருட்டி நீங்கள் வந்து அதை ஒரு பாக்ஸ்லாம் விற்பாங்க அங்கேயே, அதுக்குள்ளே போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அல்லது ஒரு கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வர்றது சிறப்பு. ஏன்னா நம்ம வீட்டில் கொண்டு வந்து இதை வந்து பூஜை அறையில் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடும் பொழுதெல்லாம் அதை நினச்சி பெருமாளை வேண்டி எனது வேண்டுதலை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு நம்ம டெய்லி அதை வந்து வேண்டணும். அந்த தீப தூப ஆராதனைகள்லாம் தினமும் வந்து அதுக்கு வந்து காண்பிக்கணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டுதலை அடுத்த வருட அந்த மகத்திற்குள், மாசி மகத்திற்குள் பெருமாள் வந்து நிறைவேற்றி கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த வி வைபவம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமுமே மாசி மகத்தன்று நடக்கும். பஸ்ஸெலாம் வந்து சிறப்பு பஸ்கள், சிறப்பு பேருந்து வந்து நிறைய போகும், அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் காரு, பைக்கு இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்துக்கிறலாம். வந்துட்டு நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் முதல் முறை போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பதினோரு விளக்கு, ஒன்பது விளக்கு புதிதாக வாங்கி பெருமாளை வேண்டி கொண்டு ஏற்றி விட்டு அப்புறமா மற்றவங்கள்ட்ட நிறைவேறின விளக்கான்னு கேட்டு உங்கள் வேண்டுதலை வச்சு அந்த விளக்கு எடுக்கும் பொழுதே பெருமாளிடம் அங்கிருந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். பெருமாளே, எனது இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் அடுத்த வருடத்திற்குள் நிறைவேற்றி கொடுங்கள். நிறைய பேர் வந்து வீடு வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், வீட்டில் இந்த கடன் பிரச்சனை தீரணும், சொத்து பிரச்சனை தீரணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் நடக்கணும். பெரும்பாலும் அந்த திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடந்துவிடும். எத்தனையோ பேருக்கு மாலை எடுத்து கொடுத்திருக்கின்றார் சௌமிய நாராயண பெருமாள். எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அதனால் அந்த வேண்டுதல்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து கல்யாணமே நடக்கலை அப்படின்னா மகத்துக்கு போய் விளக்கு எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய அந்த வட்டத்திற்குள் மாவட்டத்திற்குள் வந்து பேசுவாங்க. அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியத்திற்கும் ஆண் குழந்தை வேண்டுமா, பெண் குழந்தை வேண்டுமா, எந்த ஒரு வேண்டுதலுமே நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறிடும். அதனால் அந்த வேண்டுதலை சொல்லி நம்ம அந்த விளக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு தினமும் வேண்டுதலை வந்து நீங்கள் சொல்லி அந்த பெருமாளை வந்து வணங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருட மகத்திற்குள் உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறிவிடும். நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் அடுத்த மகத்திற்கு அந்த விளக்கை கொண்டு போய் நீங்கள் வந்து செலுத்திடணும். அந்த கோவிலில் செலுத்திட்டு மறுபடியும் அதே வேண்டுதல் நிறைவேறலைன்னாலும் நீங்கள் வந்து அங்கே வேண்டிக்கிட்டு மறுபடியும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். அல்லது நிறைவேறிடுச்சுன்னா மறுபடியும் அதை கொண்டு போய் செலுத்திட்டு நீங்கள் வேறு வேண்டுதல் வச்சு நிறை வேறு விளக்கை வந்து எடுத்துகிட்டு வரலாம். நம்ம ஏற்றிய விளக்கையே நாம் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. இப்போது நான் வந்து வேண்டிய இந்த மூன்று விளக்கு எனது பொண்ணுங்களும் நானும் எடுத்துகிட்டு வந்ததில் ரெண்டு வந்து எங்களுக்கு வந்து பெருமாள் வந்து நிறைவேற்றி கொடுத்து விட்டார். ஒன்று வந்து நிறைவேறலை, அது கொஞ்சம் காலதாமதமாகுது. அதனால் இந்த வருடம் போய் நான் மூன்று விளக்கையும் செலுத்திட்டு அந்த வேறு ஏதாவது வேண்டுதல் வச்சு வேறு விளக்கை வந்து எடுத்துகிட்டு வருவேன். அதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாகவும் போடுறேன். நீங்களும் உங்களுடைய வேண்டுதலை சௌமிய நாராயண பெருமாளிடம் சொல்லி இந்த திருக்கோஷ்டியூருக்கு வந்து விளக்கு எடுத்துகிட்டு போங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.